மது என்ன சொல்கிறாங்க? I pray the God I want to meet once in my life time. மதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எஸ், நம்ம வந்து ஃபிசிக்கலாக மீட் பண்ணுறது நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். ஒருத்தரோட ஒருத்தர் கனெக்ட் ஆக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனாலும் ஆனாலும் நம்ம பார்க்காத பலருடன், ஓகே, காந்தியெல்லாம் நம்ம பார்த்ததில்ல, பாரதியை பார்த்துருக்கோமா? இல்லை. ஆனால் நம்ம அவங்களோட கனெக்ட் பண்ண முடியும். So we can always connect. Our minds are universally connected. நம்ம ஸ்பிரிட்ஸ், நம்ம உற்சாகம், நம்ம கவலை எல்லாத்தையுமே நம்ம வைப்ரேஷன்ஸாக பரப்பிக்கிட்டே தான் இருப்போம். ஓகே, ஹைலி இன்ஃபெக்ஷியஸ் என்னது? நம்ம இமோஷன்ஸ் தான். ஸோ ஒருத்தருடைய உற்சாகம், சந்தோஷம், அமைதி, இது எல்லாரும் எல்லாமே மற்றவர்களை பற்றி கொள்ளும், பரவும். We can influence others. So you can influence me with your beautiful words. You are energizing me. You are giving me life. You are giving me hope to go on and on. Okay, courage and strength to go on and on. Okay, thank you for the beautiful words. Okay, thank you. Academy Shine Tuition அப்படின்ட்டு ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்க? எதுக்கு நான் வந்து கவர்மெண்ட் ஜாபை ரிசைன் பண்ணேன், போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய அந்த தெம்பு எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கவர்மெண்ட் ஜாபை ரிசைன் பண்ணேன் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, but what about the process to come here, and if not responsible person like you, who will come forward to give justice to society? சொசைட்டிக்கு ஜஸ்டிஸ் வேணுமா? வேணும். Okay, who will come forward to give justice to society? நிறைய பேர் எதிர்த்து போராட திராணி இல்லாதவர்கள், தெம்பு இல்லாதவர்கள், வழிமுறை இல்லாதவர்கள். Choose your battles correctly அப்படின்னு ஒரு சேயிங் உண்டு. நமக்கு பலவிதமான போராட்டங்கள் வாழ்க்கையில் உண்டு. நம்மளுடைய கடமை அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. அந்த கடமையை செய்வதற்கே போராட வேண்டியது இருக்கும். தன்னுடைய பர்சனல் கடமை, கல்யாணம் பண்ணியிருந்தோம்னா ஹஸ்பண்டுக்கு ஒரு கடமை, ஒய்ஃபுக்கு ஒரு கடமை, பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு ஒரு கடமை, நம்மை பெற்ற தகப்பன் தாய்களுக்கு ஒரு கடமை, கூட பிறந்தவங்களுக்கு ஒரு கடமை, அதை தாண்டி ஃப்ரெண்ட்ஸ், அதை தாண்டி சொசைட்டி. ஸோ ஃபஸ்ட்டு நான் எனக்கு நான் ஒரு கடமை ஆற்றணும்.
அந்த கடமை நான் கரெக்டாக செய்ய செய்ய என்னுடைய கூட இருப்பவர்கள் அவங்களுக்கு நான் என்னுடைய அந்த கடமையை கரெக்டாக நிறைவேற்ற முடியும். அதை தாண்டிய எனது ஃபேமிலி சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதை தாண்டிய எனது society. So order of priority இப்படித்தான் இருக்கணும். நிறைய பேர் தனக்கு வேண்டிய கடமைகள், தான் சாப்பிடணும், தான் எக்ஸசைஸ் பண்ணணும், தன் உடலை நல்லா பார்த்து கொள்ளணும், இந்த கடமையை தாண்டி சொசைட்டிக்கு கடமை செய்ய போகிறேன் அப்படிங்கும்போது அதில் நிறைய தவறுகள், அதை நிறைவேறாத ஆசையாகிவிடும். ஸோ நம்மளுடைய நம்ம எங்கே போராடுறோம், எதை போராடுகிறோம், எதற்கு எதிராக போராடுகிறோம் அப்படிங்கிறதுல அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போதான் அதை சஸ்டெயின்டாக செய்ய முடியும், அழகாக செய்ய முடியும். திடீர்னு ஒரு சொசைட்டிக்கு போய் நான் ஒரு சமுதாயத்திற்கு ஒரு நல்லது செய்கிறேன்னு ஒரு ஆசையில் செஞ்சுட்டு ரிவர்ஸ் பண்ண முடியாது. சில விஷயங்களை கண்டினியூஸாக செய்ய வேண்டியது இருக்கும். கண்டினியூஸாக செய்ய முடியுமா முடியாதா? இதை நான் தொடங்கினால் இதற்கு நான் ஒரு அப்படியே கொண்டு போய் இதற்கு ஒரு முடிவு கொண்டு வர முடியுமா? இல்லை நான் பாதியிலேயே விட வேண்டியது இருக்குமா? இதெல்லாம் கொஞ்சம் ஃபோர் சைட்டோட. ஏன் தன்மை என்ன? சிலவர்கள் கொடி மாதிரி போன்றவர்கள், சிலர் தேக்கு மரம் மாதிரி போன்றவர்கள். மனது தெம்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும். புயல் அடித்தாலும் அலைகள் வீசினாலும் பெரிய பூகம்பமே நடந்தாலும் தாங்கி தைரியமா நிற்பாங்க. சிலர் சின்ன கொடி மாதிரி பற்றி படர்ந்து தான் அவங்களால வளர முடியும். ஈஸியா ஒரு காத்து வேகமா அடிச்சா கூட ஒடிஞ்சு விழுந்துருவாங்க. ஸோ நம்மளுடைய தனித்தன்மையை நம் மனதில் இருத்தி கொண்டு சொசைட்டிக்கு நம்ம நம்மளுடைய செய்ய வேண்டிய அந்த ஜஸ்டிஸ்ன்னு அழகா சொல்றீங்க, Social justice. இதுக்கு நம்மகிட்ட சிஸ்டம் இருக்கா? எஸ், சிஸ்டம் அழகா இருக்கு. லீகல் சிஸ்டம் இருக்கு, ஜஸ்டிஸ்ன்னு ஒரு தனி உலகமே இருக்கு. ஸோ அது கொஞ்சம் டிலேடுனாலும் சில வே வேளைகளில் அந்த டிலே பண்றது சில வேளைகளில் அது நல்லதாக நடக்கும். ஸோ நம்ம பொறுமையுடன் நமக்கு முடிந்தவைகளை மட்டும் நம்ம தகுதிக்கு ஏற்ப செய்வது நல்லது.